வணக்கம் நண்பர்களே. கடந்த நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தால SIR என்று அழைக்கப்படும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது வாக்காளர் பட்டியல சிறப்பு தீவிர திருத்தங்கள் செய்யப்பட்டு வருதுங்க. இந்த திருத்தங்கள் எல்லாம் மேற்கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த படிவத்தின் பெயர் தான் எனிமரேஷன் ஃபார்முங்க. தமிழ்ல கணக்கீட்டு படிவம்னு சொல்லுவாங்க. கடைசியா வந்த வாக்காளர் பட்டியல், அதாவது 2025ஆம் ஆண்டு இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த கணக்கீட்டு படிவம் கொடுக்கப்படுங்க. இது ஒவ்வொரு வாக்காளருக்கும் 2 படிவம் கொடுக்கப்படுங்க. 2 படிவத்தையுமே நாம நிரப்பணுங்க. இந்த படிவத்தை உங்க வீட்டுக்கே BLO officer, அதாவது பிளாக் லெவல் ஆபீசருங்க, அவங்களே நேரடியா வந்து கொடுப்பாங்க. ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு அந்த கணக்கீட்டு படிவம் வரலன்னா உங்க பிளாக் லெவல் ஆபீசர் யாருங்கிறத தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான voters.eci.gov.in என்ற இணையதளத்துல 2025ஆம் ஆண்டுக்கான தொகுதி எண் மற்றும் பாக எண்ணை பதிவிட்டு உங்க பகுதிக்கான BLO officer யாருங்கிறத இணையதளம் மூலமா தேடி உடனே வாங்குறதுக்கான வழியை பாருங்க. எனியூமரேஷன் ஃபார்ம் என்று அழைக்கப்படும் கணக்கீட்டு படிவத்துல எப்படி நிரப்புறதுங்கிறதுக்கான வழிமுறைங்க நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோங்க. இது வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து கணக்கீட்டு படிவத்தை இப்பதான் நிரப்பணுங்கிற மாதிரி எந்த தகவலும் இல்லைங்க. பொதுவா அந்த படிவத்துல என்னென்ன இருக்கோ இருக்கிறத வச்சுதான் எல்லாருமே வீடியோ போட்டிருந்தோங்க. ஆனா லேட்டஸ்டா இப்பதான் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் இந்த படிவத்தை வந்து முறையா எப்படி எழுதுவதுங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த படிவத்தை எப்படி நிரப்பணுங்கிறதுக்காக வீடியோ எல்லாம் போட்டிருக்கோங்க. பெரிய மாற்றங்கள்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் அதே மாதிரிதான் இருக்கு. ஆனா இதுல ஒரு முக்கிய மாற்றம் ஒண்ணு இருக்குதுங்க. இந்த படிவத்தை நாம 3 பாகங்களா பிரிச்சுக்கிட்டோம்னா, முதல் பாகத்துல வாக்காளர் அவருடைய விவரங்களை வந்து எழுதணுங்க. அதாவது வாக்காளருடைய பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பெயர், தந்தையின் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் பதிவு, வாக்காளர் அடையாள அட்டை எண், துணைவியாரின் பெயர், துணைவரின் வாக்காளர் அடையாள அட்டை. இதெல்லாம் வந்து அடிப்படையான சில கேள்விகள். இந்த கேள்விகளுக்கு எல்லாருமே SIRல, அதாவது 2002ஆம் ஆண்டு என் பேர் இருக்கு இல்ல அப்படிங்கிறவங்க யாரா இருந்தாலும் எல்லாருமே நிச்சயமா வந்து இந்த பகுதியில தகவல்களை எழுதி ஆகணுங்க. மேல இருக்கிறது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதையே நாம அந்த படிவத்தோட கீழ்ப்பகுதிக்கு வரும் பொழுது வலது புறமும் இடது புறமா ரெண்டா பிரிக்கிறோங்க. இப்ப லெப்ட் ஹேண்ட் சைட்ல இடதுபுறத்துல முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப நீ இந்த படிவத்துக்கான சொந்தக்காரர் நீங்க, உங்க விவரங்கள் தான் வந்து மேல கொடுத்திருப்பீங்க. நீங்களே 2002 வாக்காளர் பட்டியலில் 2002ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உங்க பெயர் இருந்ததுன்னா அந்த தகவல்களை தான் இந்த பகுதியில் நிரப்பணுங்க. இது முழுக்க முழுக்க இந்த வாக்காளர் படிவம் யார் பேர்ல கொடுத்திருக்காங்களோ அவருடைய மேல எழுதியிருக்கிறது 2025ல இருக்கக்கூடிய டீடைல்ஸ். அதுவே வந்து கீழ்ப்பக்கம் லெப்ட் ஹேண்ட் சைட்ல எழுதியிருக்கிறது அதே வாக்காளருக்கான 2002க்கான டீடைல்ஸ். சரிங்களா? அது இது வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லைங்க. இதுவே ரைட் ஹேண்ட் சைடு வலதுபுறம் வரும் பொழுது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் கேட்டிருப்பாங்க. இது யார் ஃபில் பண்ணணும்னா இந்த படிவம் கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளர்.
2002ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்டுள்ள வாக்காளர் பட்டியலில் அவரோட பெயர் இல்லை என்றால் இந்த கட்டத்தை நிரப்பணுங்க. நான் சொன்ன மாதிரி வலது பக்கம் இருக்கக்கூடிய வாக்காளரின் உறவினர் பெயர் அந்த பக்கத்தை வந்து நிரப்பணுங்க. இந்த இடத்துல முதல்ல வந்து பெயர்னு கேட்டிருக்காங்க. இங்க உறவினர்கள் யாருங்கிறத நாங்க நேத்தே வந்து இந்திய தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இங்க பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த குறிப்பிட்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்காளருக்குமே உறவினர்கள் அப்படிங்கிறவங்க ஒண்ணு அவங்க தந்தையா இருக்கணும், இல்ல தாயா இருக்கணும், இல்லைன்னா அவங்க தந்தையோட தந்தை அதாவது தாத்தாவா இருக்கணும், இல்ல பாட்டியா இருக்கணும். இந்த 4 பேர்ல யாராவது ஒருத்தர் தான் உறவினருங்க. இப்ப 2002 வாக்காளர் பட்டியல்ல உங்க அப்பா பெயர் இருக்கு அப்படின்னா நீங்க உங்க அப்பா பெயரை இந்த இடத்துல பெயர்னு சொல்லி போட்டு காட்டலாங்க. இதுவே உங்க அப்பா பெயர் இல்ல, உங்க தாத்தா பெயர் இருக்கு அப்படின்னா இங்க பெயருங்கிற இடத்துல உங்க தாத்தாவோட பேர் என்னவோ அதை தாங்க எழுதணும். சோ மொத்தத்துல உங்க அப்பா இல்ல தாத்தா, உங்க அம்மா இல்ல உங்க பாட்டி, இந்த 4 பேரோட பேர் மட்டும் தான் எழுதணுங்க. உங்க அண்ணன் பேர் இருக்கு, தம்பி பேர் இருக்கு, தங்கச்சி பேர் இருக்கு, சித்தி பேர் இருக்கு, பெரியமா பேர் இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் எழுதக்கூடாதுங்க. நிச்சயமா இந்த 4 பேர் பேர் தான் எழுதணும். ஒண்ணு அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவ்வளவுதாங்க. இந்த 4 பேர் பேர்ல யாராவது ஒருத்தர் பேர் இங்க எழுதணும். அடுத்தது வாக்காளர் புகைப்பட அடையாள எண்ணு. கிட்டத்தட்ட 2002ஆம் ஆண்டு பெரும்பாலும் எல்லாருக்கும் வாக்காளர் எண் இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. அதனால இருக்கிறவங்க எழுதுங்க, இல்லாதவங்க விட்டுடுங்க. அதுக்காக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க இருப்பின் தான் கேட்டிருக்காங்க. இருந்தா எழுதலாம், இல்லைன்னா விட்டுறலாம். மூன்றாவது உறவினரின் பெயர்னு கேட்டிருக்காங்க. இந்த பகுதியை நீங்க 2002ல இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலை பார்த்தாதாங்க தெரியும். ஏன்னா 2002 வாக்காளர் பட்டியல ஒரு உதாரணத்துக்காக உங்க தந்தையோட பெயர் நீங்க எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்க தந்தையோட பெயர் போட்டு பக்கத்துல அவருக்கான உறவு முறை, தா அப்படின்னா தந்தைங்க, கானா கணவருங்க, அந்த மாதிரி உறவு முறையை போட்டு பக்கத்துல வந்து ஒரு பேர் எழுதியிருப்பாங்க. பெரும்பாலும் வந்து உங்க தந்தையா இருந்தா உங்க தந்தையோட தந்தை, அதாவது உங்க தாத்தா பேரை தான் எழுதியிருப்பாங்க அங்க. இதுவே உங்க பாட்டி இருந்திருந்தாங்க அப்படின்னா கானு போட்டு கணவர்னு போட்டு பக்கத்துல வந்து உங்க தாத்தா பேர் எழுதியிருப்பாங்க. சரிங்களா? இப்ப இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த உறவினர் பெயர் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த உறவு முறை போட்டு அதுக்கப்புறம் ஒரு பேர் வருது பாத்தீங்களா, அந்த பேரை தான் நாம வந்து இங்க எழுதணுங்க. இப்ப அடுத்தது உறவு முறைங்க. இங்கதாங்க ஒரு பெரிய திருத்தமே வந்திருக்குங்க. இதுவரை இந்திய தேர்தல் ஆணையம் சரியான விளக்கம் கொடுக்காத பட்சத்துல இப்பதான் ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. இதுல இந்த உறவு முறை அப்படின்னு கேட்கறது வந்து இந்த படிவத்துக்கு சொந்தமான வாக்காளர், இந்த படிவம், இப்ப இந்த படிவத்துல வந்து யார் பேர்ல வந்து இந்த படிவம் கொடுத்திருக்காங்களோ அந்த படிவத்துல இருக்கிற அந்த வாக்காளருக்கு இங்க எழுதிருக்கீங்க பாத்தீங்களா, பெயர்னு எழுதிருக்கீங்களா பாத்தீங்களா, அந்த பெயர்ல எழுதினவருக்கும் இந்த வாக்காளருக்கும் என்ன உறவு முறைங்கிறது எழுதணுங்க. அதாவது நான் ஏற்கனவே உதாரணத்துக்கு சொன்ன மாதிரி உங்க தாத்தா பேர் தான் நீங்க அங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா உறவு முறையில நீங்க உங்க தாத்தான்னு எழுதணும். இதே உங்க அப்பா பேர் போட்டிருந்தீங்கன்னா தந்தைன்னு எழுதணும். உங்க பாட்டி பேர் போட்டிருந்தீங்கன்னா பாட்டின்னு எழுதணுங்க. இல்ல ஒருவேளை உங்க அம்மா பேர் போட்டிருந்தீங்கன்னா தாயின்னு போடணுங்க. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஒரு சின்ன மாற்றங்கள் கொடுத்திருக்காங்க. இதை தவிர்த்து மாத்திரம் எல்லாம் வந்து ஏற்கனவே நாம எப்படி வந்து இந்த படிவத்தை நிரப்பணும்னு சொன்னோமோ அதே மாதிரிதான் வந்து இருக்குதுங்க. சோ கவனமா நீங்க இருக்க வேண்டிய இடம் வந்து இந்த உறவு முறை. அதாவது இது கூட யாருக்குடானா 2002 வாக்காளர் பட்டியலில் என் பேர் இல்ல ஆனா எங்க அப்பா பேர் இருக்கு, அம்மா பேர் இருக்கு, தாத்தா பேர் இருக்கு, பாட்டி பேர் இருக்கு, இல்ல இந்த 4 பேர்ல யாரோ ஒருத்தர் பேர் தான் இருக்குன்னு சொன்னாலும் இது பொருந்துங்க, வேற யாருக்கும் பொருந்தாது. சோ அப்ப 2002ல என்னோட பெயர் இருக்கு அப்படின்னா நீங்க மேல இருக்கக்கூடிய அந்த பகுதியையும் உங்களுக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை மட்டும் நிரப்புனா போதும். இதுவே என் பேர் 2002 வாக்காளர் பட்டியலில் இல்ல அப்படின்னா மேல இருக்கிற பகுதியும் வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த பகுதியும் நீங்க நிரப்புனா போதும். இதை நிரப்பின பிறகு அது கீழே வந்து நீங்க கையொப்பமிட்டு, ஒருவேளை கையெழுத்து போட மாட்டாங்க, நம்மளுக்கு வந்து கைரேகை தான் வச்சு பழக்கம் அப்படின்னாலும் உங்களுடைய இடது கை கட்டை விரலுக்கான கைரேகையை நீங்க அங்க பதிவு பண்ணலாங்க. அப்படி பதிவு பண்ணி உங்களுக்கு 2 படிவம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. 2 படிவத்திலையும் இதே விவரங்கள் மாத்தி எழுதக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விவரங்கள் எல்லாமே உங்களோட வாக்காளர் பட்டியல்ல எப்படி இருக்கோ அதுல ஒருவேளை எழுதும் பொழுது எழுத்து பிழை இருக்கு அப்படின்னா கூட அந்த பிழை எப்படி இருக்கோ அப்படியே எழுதணும், மாத்தி எழுதக்கூடாது, நீங்க திருத்தக்கூடாது. திருத்தங்கள் எல்லாமே வந்து முறைப்படி ஃபார்ம் 8 சப்மிட் பண்ணி தான் திருத்தங்கள் செய்யணுங்க. இப்ப நீங்க எந்த திருத்தத்தையும் தயவு செய்து செய்யாதீங்க. இப்ப நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் வாக்காளர் பட்டியலில் உங்க பெயர் எப்படி இருக்கோ, உங்கள் தந்தை பெயர் எப்படி இருக்கோ, உங்கள் பாதுகாவலர் பெயர் எப்படி இருக்கோ, உங்கள் தாய் பெயர் எப்படி இருக்கோ அதை அப்படியே இங்க எழுதணும், மாத்தி எழுதாதீங்க. அதே மாதிரி கீழே வந்து சட்டமன்ற தொகுதி எண் பெயர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நல்லா கவனிச்சீங்கன்னா நீ கையெழுத்து போடுறதுக்கு கொஞ்சம் மேல சட்டமன்ற தொகுதி எண், பெயர், பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல நிறைய பேர் என்ன கேக்குறீங்க, சார் அதெல்லாம் மேலே வந்து வரிசை எண் கொடுத்திருக்காங்க, பாகம் எண் கொடுத்திருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க, உங்க போட்டோவுக்கு இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா வரிசை எண் கொடுத்திருக்காங்க, பாகம் எண் கொடுத்திருக்காங்க, எங்க ஓட்டு போட போறோங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்திருக்காங்களே, அதை அப்படியே எழுதிட்டுமான்னு கேக்குறீங்க. கிடையாது. இது 2002ஆம் ஆண்டுல உங்களுடைய தொகுதி எண் என்ன, பாகம் எண் என்ன, வரிசை எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதனால குழம்பாதீங்க. கீழே கேட்டிருக்கிற இந்த தகவல்கள் எல்லாமே 2002ஆம் ஆண்டுக்கானது. அது எந்த காரணத்தை கொண்டும் மாத்திக்காதீங்க. இப்ப இருக்கிற டீட்டெயில் அங்க எழுதாதீங்க. அதே மாதிரி கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த 2 பகுதிகளுமே கீழே இருக்கக்கூடிய அந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைங்க வருது பாருங்க தலைப்பா. இந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கட்டங்கள் நீங்க வலதுபுறமா இருந்தாலும் சரி இடதுபுறமா இருந்தாலும் சரி இங்க கொடுக்கக்கூடிய மொத்த டீட்டெயிலுமே 2002ல என்ன இருந்ததோ அதெல்லாம் கொடுக்கணும். இங்க வாக்காளர் அடையாள அட்டை எண் கேட்டிருப்பாங்க. அது நீங்க வாக்காளர் பட்டியல பார்த்தாதான் தெரியும். ஒருவேளை இருந்தா எழுதுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. அதுக்காக இப்ப இருக்கக்கூடிய வாக்காளர் என்ன எழுதிடாதீங்க. ஒரு சிலருக்கு அன்னைக்கு கொடுத்த அதே வாக்காளர் அட்டை தான் இன்னைக்கும் இருந்திருக்குங்க. எண்ணு வந்து அதே எண்ணா கூட இருந்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்க தான் இன்னைக்கு இருக்கிற எண்ணெய் எழுத வேணாம்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிடாதீங்க. உங்களுக்கு அன்னைக்கே அந்த வாக்காளர் என்ன கொடுத்திருந்தாங்கன்னா அதே வாக்காளர் எண் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து இருக்குதுன்னா நீங்க அந்த எண்ணை எழுதலாம், தப்பில்லை. அதனால இதுக்கு மேல ஃபார்ம் ஃபில் பண்றவங்க நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுடைய படிவத்துல வலதுபுறம் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படிங்கிற தலைப்பு கீழே வரக்கூடிய உறவு முறை அப்படிங்கிற தலைப்புல நீங்க எழுத வேண்டியது, உங்க அப்பா பேர் போட்டிருந்தீங்கன்னா தந்தைன்னு போடுங்க, உங்க தாய் பேர் எழுதிருந்தீங்கன்னா தாயின்னு போடுங்க, உங்க தந்தையோட தந்தை அதாவது தாத்தாங்க, தாத்தா பேர் எழுதிருந்தீங்கன்னா தாத்தான்னு போடுங்க, இல்ல உங்க பாட்டி பேர் எழுதிருந்தீங்கன்னா பாட்டின்னு எழுதுங்க. இந்த மாற்றங்கள் மட்டும்தான் இப்ப இந்திய தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்குங்க. படிவங்கள் நிரப்புவதற்கு முன்னால ஒரு தடவைக்கு 4 தடவை ஒரு பிளெயின் பேப்பர்ல, ஒரு வெள்ளைத்தாள்ல எழுதி பார்த்துக்கோங்க. முடிந்தா உங்க BLO ஆபீசர்களையும் தொடர்பு கொண்டு இதை குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிவங்கள் நிரப்புங்க. நீங்க படிவம் நிரப்பும் பொழுது மேல இருக்கிற பகுதி வரைக்கும் நிரப்பி கீழே இருக்கிற பகுதிகள் நீங்க நிரப்பாம கொடுத்தாலும் BLO ஆபீசருங்க உங்க ரெக்கார்டுங்களை செக் பண்ணி தேவைப்பட்ட அந்த தகவல்களை அவங்களே கூட எழுதிப்பாங்க. ஆனா தப்பான தகவலை எழுதி திருத்தங்கள் வந்ததுன்னா நீங்களே உங்க ஓட்டுரிமையை இழந்ததாக ஆயிடுங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் இந்த கணக்கீட்டு படிவத்துல ஒரு அடித்தலோ திருத்தலோ எந்த திருத்தங்கள் இல்லாம பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். இப்ப இந்த தகவல்களோட இன்னொரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றிங்க.